வாரத்துல ஒரு நாள் கண்டிப்பா கோவிலுக்கு போறதுன்றது கண்டிப்பான பழக்கமா வச்சுக்கணும். அங்க போறதால சாமிக்கு எதுவும் பெருமை கிடையாது, நமக்கு நன்மை. நாம அங்க இருக்கக்கூடிய சக்தியை நம்ம உடம்பு என்ன பண்ணும், வாங்கிட்டு வரும், கிரகிச்சிட்டு வரும். அங்க கொடுக்கக்கூடிய பிரசாதம் ஆத்மாவுக்கும் உடம்புக்கும் பலத்தை கொடுக்கும். அதனால கோவிலுக்கு போறத பழக்கமா வச்சுக்கிட்டு ஒரு 10 நிமிஷம் அங்க உட்கார்ந்து தியானம் பண்ணி அங்க கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை பொக்கிஷமா கொண்டு வந்து வீட்டுல வச்சு அதை நாம தினந்தோறும் வச்சுக்கும் பொழுது அமைதி, ஆரோக்கியம், சந்தோஷம் அத்தனையும் உண்டாகும்.
ஓம் நம சிவாய. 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 ஓம் நம சிவாய.